ஹாய் MPM families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு பிஸ்மிலாபாத் தான் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, பூண்டு இடித்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசியும் அதுக்கப்புறம் துவரம்பருப்பும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட காய்கறி எது இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். பட் நான் கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் 2 துண்டு போட்டிருக்கேன். இப்போது குக்கர் வச்சுட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெய் விட்டால் நான் இன்னும் கூடுதலாக டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு, அதுக்காக தான். இப்போது எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒன் பாட் ரெசிபி தாங்க, ஈஸி தான். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பூண்டை ஆட் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். காய் கட் பண்ணதான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடிக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். தென் தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த எல்லா காய்கறியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ரொம்ப வதக்கணும்னு இல்லை, லைட்டாகவே வதக்குனா போதும். வதக்காமல் கூட நீங்கள் அப்படியே போட்டு ரைஸ் கூட போட்டு நீங்கள் விசில் விட்டு தாளித்து கொட்டிக்கலாம், அப்படியும் பண்ணலாம். பட் நான் லைட்டாக வதக்கி விட்டுக்கிறாங்க, நல்லெண்ணெயில் இன்னும் டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் வீட்டு மிளகா பொடி 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியும் துவரம் பருப்பையும் போட்டுக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி அண்ட் 3/4 கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்து வச்சு 1 மணி நேரம் கழுவிட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு தாராளமாகவே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ விசில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் போல் விடுங்க. நல்லா பஞ்சு போல் வெந்து வரும் வெஜிடபிள்ஸும் அரிசியும். அதுக்கப்புறம் நம்ம விசில் வரத்துக்குள்ளே தேவையானதுக்கு தாளிக்கிறதுக்காக முந்திரி பருப்பு, கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, நெய், அதுக்கப்புறம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு தாளிக்கிற பாத்திரம் வச்சுட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சீரகமும் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் நமக்கு விசில் நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அது கூட நம்ம தாளித்து வச்சதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் போல் புளி ஊற வச்சுருக்கேன். ஸோ அதையும் லைட்டாக கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஆல்ரெடி நான் மாங்காய் 2 பீஸ் போட்டதால் புளி தண்ணி கம்மியாக தான் ஊற்றுறேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணலங்க, லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், ஆவி பறக்க பறக்க சுவையான பிஸ்மிலாபாத் ரெடிங்க. மறுபடியும் நமக்கு வேணும்னா நெய் கொஞ்சமும் ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு இன்னும் மணமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக குழஞ்சி நல்லா வந்திருக்கு பாருங்கள் பிஸ்மிலாபாத். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான பிஸ்மிலாபாத் ரெடி. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான பிஸ்மிலாபாத் ரெடி.